வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது எளிமையான முறையில் செய்யக்கூடிய ஆப்பிள் மில்க் ஷேக் தான். இந்த மில்க் ஷேக் செய்வதற்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். ஒரு ஆப்பிள், நன்கு காய்ச்சி ஆறிய பால் ஒரு டம்ளர், ஜீனி மூணு டேபிள் ஸ்பூன், இரண்டு பாதாம் பருப்பு, நாம் மிக்சியில் அடிக்கும்போது போடுவதற்கு ஐஸ் கியூபுகள். இப்பொழுது நாம் முதலில் ஆப்பிளை தோல் சீவி நறுக்கிக் கொள்ள வேண்டும். நம் ஆப்பிளை தோல் நீக்கி இந்த முறையில் நறுக்கிக் கொள்ள வேண்டும். இப்பொழுது ஒரு மிக்சி ஜாரில் இதை போட்டு நாம் அடிக்க வேண்டும். நாம் மிக்சி ஜாரில் முதலில் நறுக்கிய ஆப்பிளை போட வேண்டும். அதனுடன் ஜீனியும் பாதாம் பருப்பையும் போட்டுவிட வேண்டும். நாம் ஐஸ் கியூபையும் இதனுடன் போட்டுவிட வேண்டும். பின் காய்ச்சி ஆறிய பால் ஒரு டம்ளரை சேர்த்துவிட வேண்டும். இதை நன்றாக மிக்சியில் நாம் அடித்து கொள்ள வேண்டும். நாம் ஆப்பிளை தோலுடனும் போடலாம். ஆனால் தோலை எடுத்துவிட்டு போட்டோம் என்றால் சுவை இன்னும் அதிகமாக இருக்கும். நாம் இதேபோல் மிக்சி ஜாரில் நன்றாக அடித்து கொள்ள வேண்டும். இந்த ஆப்பிள் மில்க் ஷேக்கை நாம் வேறு ஒரு கிளாஸ் டம்ளருக்கு மாற்றிவிடலாம். நாம் இப்படி கிளாஸ் டம்ளரில் ஊற்றி கொடுத்தால் குழந்தைகள் விரும்பி குடிப்பார்கள். நாம் ஒரு ஆப்பிளுக்கு ஒரு டம்ளர் பால் எடுத்துள்ளோம். இது இரண்டு கிளாஸ் டம்ளர்களுக்கு இந்த ஆப்பிள் மில்க் ஷேக் வரும். இரண்டு பேர் தாராளமாக குடிக்கலாம். இதை ஃப்ரிட்ஜில் வைத்து சில்லாகவும் குடிக்கலாம், அல்லது அப்படியே குடித்தாலும் மிக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். நன்றி, வணக்கம்.